நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட செல்வகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சமீபமாக நம்முடைய நண்பர் ஒருத்தர் கூட 2 சக்கர வாகனத்தில் நம்ம மாநகரத்தில் தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப வந்துக்கிட்டு இருந்தோம். மாநகரத்தின் மையப்பகுதியில் பச்சை நிற சிக்னலுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது சுற்றிலும் நிறைய 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள். ஆனால் கடுமையான சூடு, அந்த இடத்துல நிற்க முடியல. மாலை 7 மணிக்கு. ஏன்னா 4 சக்கர வாகனங்கள்லாம் ஏசி குளிர்சாதன வசதியுடைய வாகனங்கள். உள்ளே இருக்கிற மக்கள் குளிர்சாதன வசதியை சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க தள்ளுற சூடெல்லாம் வெளியே இருக்கிற மக்கள் மேலே அள்ளி வீசப்படுது அந்த சாயங்கால வேளையிலேயே. இதுவே பகல் பொழுது, நண்பகல் நேரம்னா எப்படி இருக்கும்? இப்படித்தானே வீட்லையும் ஏசி போட்டுக்கிட்டு உள்ளே இருக்கிற வெப்பத்தை எல்லாம் வெளியே தள்ளி பொதுஜனம் எல்லாத்தையும் ஏசி போட்டுக்கிட்டு இருக்கிற மக்கள் சிரமப்படுத்துகிறாங்கன்னு நண்பர் கேட்டார். செல்வகுமார் சார், நியாயமான கேள்விதானே? வசதி படைத்தவர்கள் இப்படி குளிர்சாதன வசதி வேணும்னு பயன்படுத்திக்கும் போது மற்றவர்கள் பாதிக்கப்படுறாங்களே, நாம் வாழும் இந்த பூமி பாதிப்படையுதேன்னு யாராவது நினைச்சு பார்க்குறாங்களா? நாம நினைக்கிறோமா? எனக்கென்ன, யாராவது எப்படியாவது போகட்டும், நான் என் குடும்பம் என் மக்கள் நல்லபடியாக இருக்கணும், அவ்வளவுதான்னு சுயநலமாக இருக்கிறோமே. பொதுநலன் கலந்த சுயநலத்தை கூட ஏற்றுக்கலாம். தேன் எடுக்கிறவங்க புறங்கைய நக்கலாம், ஆனால் தேனையே நக்கக்கூடாதும்பாங்க. இது இந்த குளிர்சாதன வசதிக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே பொருந்தும். பொதுப்பணியில் ஈடுபடும் அனைவரும் இதை நினைச்சு பார்க்கணும். பொதுப்பணின்னு கடுதாசியில் எழுதும்போது இப்போ விவசாயிகளுக்கு குறுவை பருவம், குறுவை நெல் சாகுபடிக்கு நாற்று விடும் பணியில மும்முரமா இறங்குவாங்க. இந்த நேரத்துல பெரிய விவசாயிகள், அதாவது அதிக நிலமுடைய விவசாயிகள் தனக்கு நாற்று விடும்போது கொஞ்சம் சேர்த்து அதிகமான அளவுல நாத்து விடணும். தனக்கு மிஞ்சினதை சின்ன விவசாயிகள் சக விவசாய அன்பர்களுக்கு கொடுத்து உதவத்தான். ஏன்னா சிறிய விவசாயிகளால விதை வாங்கிறது, நாத்தாங்கால் தயார் பண்றது, நாத்து விடுறதெல்லாம் சிரமம். அவர்களுக்கு உதவி செய்யத்தான் கொஞ்சம் சேர்த்து நாத்து பாவுங்கன்னு எழுதுறது. விதை தான் விளைச்சலுக்கு ஆதாரம். தரமான நெல் விதைகளைத்தான் பயன்படுத்தணும். தரமான விதைங்கிறது செல்வகுமார் சாருக்கு தெரியுமே, 80% முளைப்பு திறன் உள்ளதா இருக்கணும். கல், மண், தூசி, பிற ரக விதைகள் பதர்லாம் இல்லாம சுத்தமா இருக்கணும். பூச்சி நோய் தாக்குதலுக்கு உள்ளாகாமல் ஈரப்பதம் 10 முதல் 12% இருக்கிறதான்னு பார்த்துக்கணும். தரமான விதைகள்ல இருந்து துரிதமான முளைப்பு திறன் உள்ள வாளிப்பான நாற்றுகளை பெறலாம். அதனால பொதுநலன் கருதி சில பல வேலைகளை செய்யணும். விவசாய பணியை சமூக பணித்தான். அதைத்தான் நாம செய்துகிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து செய்வோம் இந்த சமூகத்துக்காக. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.